Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை இருக்கிறார். பதினெட்டுல இருந்து பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. கால புருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி மீனம். மீனம் பாருங்க, எதுலையுமே நல்ல ஒரு குணம் இருக்குங்க. இந்த ராசியில பிறந்தா நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் யாருக்கு இருக்கும்? மீனராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். நிறைய திங்க் பண்ணுவாங்க, நல்லா யோசிக்கக்கூடிய நபர்கள், அமைதியான குணம் இவங்க தான். மீனத்துல பிறந்தா அமைதியான குணம், சாந்தமான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம், குடும்பத்தை நல்லா பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே மீனராசியில பிறந்துட்டா இருப்பாங்க. மீனத்துடைய குணமே இப்படிதான், ஒரு பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு எல்லாமே ஒரு அன்பான குணம் இவங்கள்ட்ட உண்டு மீனராசி என்பவர்களுக்கு. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோமே, அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அதுவும் மீனராசி என்பவர்கள் எனக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் மீனராசிக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அப்ப கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசிலேயே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கேது பகவான் ஏழாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார். அதாவது கன்னிகா ராசியில உங்களுக்கு பாருங்க பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் மகர ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்களேன், கரெக்டாக இந்த செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் இடத்துல உச்சமாகிறார். வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு தேதி வருமான தேதி உச்சமாகிறார் கரெக்டா. அடுத்து பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான், அதாவது சாரி புதன் பகவான், அவரும் ஜ ஜனவரி மா பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதி அவரும் பலமாகிறார், பதினோராம் இடத்துக்கு வர்றாரு. இந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் மாறுது, மற்றபடி எல்லா கிரகமும் அதே அமைப்புலதான் இருக்கும். சுக்கிர பகவான் வந்து பத்தாம் பாவத்துல கேந்திரத்துல யோகத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. பதினோராம் இடத்துல லாபத்துல செவ்வாய் வந்து உச்சமாக போறாரு. நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த ஏழரை சனியை பத்தி தான் பேச்சு. மீனராசியை பொறுத்தவரையும் வாழ்க்கையில என்னடா ஒரு துன்பம், இதெல்லாமே ஒரு கஷ்டமா வருதே, இதுமே இன்பமே கிடையாதாங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டவங்க மீனராசி என்பர்கள். நிறைய பேருக்கு ஒரு சில தடைகளை தாண்டி தான் வரணுங்கிற அமைப்பு இருந்துச்சு. ஏன்னா இவங்களுக்கு ரெண்டு கிரகம் வக்ரம், எல்லா வீடியும் நான் சொல்றதான், ரெண்டு கிரகம் வக்ரம் சரியான ஒரு பலன் கிடையாது, எதுவுமே ஒரு சரியான இல்லை. இது இல்லாம இப்ப ராகு வேற வந்தாரா, ராகு சும்மா சொல்லவே வேணாம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த காட்டி விட்டு டக்குன்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொண்டாந்து இழுத்துட்டு போயிடுவார். நல்லா போய்கிட்டு இருப்பார், இவர் வேலை உத்தியோகம் நல்லா போய்கிட்டு இருப்பார், ஏதாச்சும் ஒரு திடீர் தடை வந்துடும் இருப்பார். நல்லா தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பார், ஏதாச்சும் ஒரு கலகத்தை வந்து வச்சுட்டு போயிடுவார் ஜாதகத்துல ராகு சரியில்லைன்னா.
உங்க ஜாதகத்துல ராகு சரியில்லைன்னா கண்டிப்பா பிரச்சனை கொடுத்துருவாரு. அதனாலதான் எல்லாம் சொல்லுவேன், எல்லா வீடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க. அதான் விதி ஜாதகத்துல உயிருங்கிறாங்க, நம்ம சொல்லக்கூடிய பலனை உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நம்ம உடம்புல ஒண்ணுல ஒன்பது ஒளிகள் இயங்குதுங்க. நம்ம பிறக்கும் போது ஒரு தாயின் கரு உருவாகும் போதே நம்ம உடம்புல ஒன்பது ஒளிகள் இயங்குது. அது எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. பாத்துக்குங்க. அது எல்லா நேரமும் வராது, நமக்கு அந்த திசை நேரம் வரும்போது தான் வரும். இப்போ ஒருத்தர் பிரச்சனை வந்தா ஜாதகம் எடுத்துட்டு போய் பார்ப்பார், என்ன இப்படி இருக்கு, சரியா இல்லையே அப்படி வரப்ப அவங்க ஜாதகத்துல தசாபுத்தி சரியா நடக்காது, அந்த கிரகம் சப்போர்ட் பண்ணாது, ஒரு பலவீனத்தை கொடுத்துரும். அப்ப விதி ஜாதகத்துல தசாபுத்திங்கிறது ஒரு மெயினான விஷயம். நீங்க அதை பார்த்துக்கிட்டு தான் இந்த பலனை எடுக்கணும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. நிறைய பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தாங்க. நம்ம என்ன கர்ம வேலை பிறந்திருக்கோம், யாருமே இந்த கலியுகத்துல பிரச்சனை இல்லாம வாழ முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை தாண்டி தான் வரணும். நான் எல்லா வீடியும் சொல்றதுதான். சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் அந்த பதிவு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, நம்ம என்ன விஷயத்துக்காண்டி பிறந்திருக்கோம், இதை எடுத்து பார்த்து பயணிங்க, எல்லாமே வெற்றியா இருக்கும். தோல்வியே பார்க்க கூடாது. நம்ம வெற்றி எந்திரிச்சு நின்று தைரியமா நின்று எதிர்கொள்ளணும், அதான் திறமை. அதெல்லாம் என்ன பண்ணணும், எந்த கிரகத்தை நம்ம உடம்புல ஏற்கணும், எந்த கிரகத்தை ஏற்கக்கூடாது, அதை பார்த்து பயணிச்சா வெற்றியா பார்த்தலாம். அதெல்லாம் நம்முடைய முன்னர் முனிவர்கள் சித்தர்களாக சொல்லி கொடுத்தாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே பாதிப்பு வந்தா என்ன பரிகாரம் பண்ணா அது என்ன சித்தி ஆகும், என்ன எந்த நேரத்துல பரிகாரம் பண்ணா அது என்ன ஒரு அனுகூலமா கிடைக்கும்னு சொல்லி நம்ம நிறைய பேர் நிறைய முன்னோர்கள் நிறைய விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லிக்கிட்டே இருக்குது, ஒரு பொது பலனா கொண்டு போங்க அப்படின்னு. இதை பொறுத்தவரையும் பாருங்க, சுக்கிர பகவான் பத்தாம் மாதத்துல நல்ல யோகமா இருக்காரு. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு பாருங்க மூணாம் வீட்டு எட்டாம் வீட்டு அதிபதி, பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். அவரே பத்தாம் மாதத்துல கேந்திரத்துல வந்து நிக்கிறாரு. நான் நல்லது பண்றேன்னு சொல்றாரு, அப்ப நல்லதானே அவர் கொடுக்கணும். அதுவும் பாருங்க, என்னென்ன நட்சத்திரம் பாரு, மூணு நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் பாருங்க. மூலங்கள் கேதுவோட நட்சத்திரம், கேது பகவான் எங்க இருக்காரு? ஏழாம் வீட்டு அதிபதி நிக்கிறாரா? ஏழாம் வீட்டு அதிபதி சாரத்துல நிக்கிறாரா? அடுத்து பூராடம் சுயசாரமா? அடுத்து பாருங்க உத்திராடம் சூரியன் பதினோராம் இடத்துல நிக்கிறாரா? அப்ப இங்க நல்ல விஷயம் மட்டும் தான் நடக்கணும், இங்க கெட்ட விஷயம் சொல்ல முடியாது. பத்தாம் பாவத்துல நிக்கிறதுனால சொல்றேன். கேந்திரத்துல நிக்கிறாரு, அப்ப இங்க யோகத்தை காட்டணும். என்னை பொறுத்தவரை யோகம் வரணும், உங்க விதியில வரணும். இது அமைப்பு இருக்குது. தசாபதி கம்பேர் பண்ணி மேட்சா வந்துட்டா நீங்க ஜெயிச்சிடலாம், அவ்வளவுதான். அப்ப நிறைய பேருக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு ஒரு விபரீத ராஜயோகம் கண்டிப்பா என்னை பொறுத்தவரைக்கும் வரணும், வந்திருக்கும், இனிமே வரும். நிறைய பேர் ஏழரை சனி விரைய சனி கண்டுதான் பயப்படுறாங்க. நிறைய பேர் ஒரு அச்சத்துக்கு ஆகுறாங்க. கண்டிப்பா சனி பகவான் சரியில்லைன்னா கண்டிப்பா பிரச்சனையை வச்சிருவார். விரைய செலவு கால் வலியை பிரிச்சு கொடுத்துருவாரு, லாபத்துல பிரச்சனை வச்சிருவாரு, உடம்புல பிரச்சனை வச்சிருவாரு, வேலையில பிரச்சனை வச்சிருவாரு, உத்தியோகத்துல பிரச்சனை, மனைவி கிட்டே பிரச்சனை வச்சிருவாரு, கணவர்கிட்டே பிரச்சனை வருவார், திருமணத்தை தடை பண்ண வச்சு போடுவார். இதெல்லாம் செய்வார். தசாபதி சரியா இல்லைன்னா. இதே தசாபதி நல்லா இருந்துட்டா இவர் தான் உத்தியோகத்துல டாப்பா வருவாரு. வெளிநாடு போவார், வெளியூர் போவார், எல்லாமே டாப்பா இருக்கும். இவர் என்ன நினைக்க எல்லாமே சாதிச்சிருவாருங்க. இது எல்லாமே நடக்குங்க ஏழரை சனியில தாங்க. நீங்க கெட்டதை பார்க்க கூடாது, நல்லதா எடுத்தா அது நல்ல விஷயமா பார்க்கணும். தசாபதி ஒரு சிலருக்கு நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஏழரை சனி தான் எல்லாமே வாங்குவாருங்க. கோடி பணம் எல்லாமே வருங்க இவருக்கு. இவர் தேடி வரும். நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நிறைய ஜாதகம்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இந்த ஏழரை சனி தான் அவருக்கு நல்ல விஷயமே நடந்திருக்குது. அதை ஏன் கெட்டதா பாக்குறீங்க? நல்லதா பாருங்க. நல்லதா பார்த்தா நல்ல விஷயம் கண்டிப்பா இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருவாரு. எல்லா நேரமும் துன்பமா நம்ம வாழணும் விதி கிடையாது. அந்த துன்பத்தை எப்படி நம்ம ஜோதிடத்துல எப்படி எதிர்கொள்ளணும், இதை பார்த்து நம்ம பயணிச்சோம் எல்லாமே வெற்றியா வந்துடும். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இப்ப பாருங்க, சுக்கிரபகவான் பத்தாம் தேதி எடுத்தோன்னே என்ன சொல்றாரு? அவர் தொழிலை டாப்பா கொண்டு வரேங்கிறாரு. நிறைய பேர் தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல போங்க, வெளிநாடு வெளியூர் போகணுமா முயற்சி பண்ணுங்க, நிறைய விசா வரும் நிறைய பேருக்கு. சுக்கிரபகவான் கொடுத்துட்டு போயிருவாங்க. ஏன்னா அவர் நேரா பத்தாம் இடம் நாலாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா போவீங்க, இல்ல இடமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க. ரெண்டு விஷயத்த அவர் ஏற்பாடு பண்ணுவார். இது ரெண்டுமே நீங்க பண்ணணும். ஜாதக தசாபதி நடந்துட்டா வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, இல்ல வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழிலை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன் தொழிலை நல்லா பண்ணுவாரு? ரெண்டாம் வீட்டுல உங்களுக்கு பாருங்க, குரு பத்தாம் இடத்துல செவ்வாய், பரிவர்த்தனை யோகம் சூப்பரா டாப்ல நிற்கும் தொழில். அப்ப தொழில் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கும். உத்தியோகம் மாறணும், உத்தியோகம் மாற்றம் வரணும், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இனிமே தடைப்படாது. இனிமே என்ன பொறுத்த உத்தியோகம் தடைப்படாது. உத்தியோகத்துல இனிமே உயர் பதவி உங்களுக்கு வரணும். என்னை பொறுத்தவரையும் கரெக்டா செவ்வாய் பகவான் போய் ஏறிட்டார், பதினொன்னுல உச்சமாயிட்டாருன்னா இங்க வேலை வந்துருங்க, உயர் பதவி உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாவது வருமான அதிபதி பாக்கியாதிபதி பதினோராம் இடத்துல போய் உச்சமாகிறார். அப்ப தலைமை பொறுப்பு வரப்போகுதுன்னு அர்த்தம். ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைஞ்சிரும் உங்களுக்கு. ஒரே இடத்துல வேலை பார்ப்பீங்க, அவ்வளவுதான். இதெல்லாமே சிறப்பா அமைஞ்சு கண்டிப்பா அமைஞ்சே தீரும். தாதல் தசாபதி நல்லா இருந்துட்டால் தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரையும் நீங்க தொழில இப்ப பணத்தை நான் போடணும்னா கண்டிப்பா போடுங்க, லாபம் கிடைக்குங்க. ரெண்டு பத்துல போய் பதினோராம் இடத்துல உச்சமாகுதுங்க. அப்ப ரெண்டாம் இடத்து பத்தாம் இடத்துல இருந்தா தொழில் ஸ்டாப் ஆகணும். அதுல இல்லாம செவ்வாய் உச்சமானா நல்லா இருக்கும் உங்களுக்கு, நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. மருத்துவத்தை நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும், நகை கடை வச்சிருக்கோம் நல்லா இருக்கும், வட்டி தொழில் பண்றவங்க நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்க நல்லா இருக்கும், உணவு சம்பந்த பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே பிப்ரவரி மாசம் கரெக்டா நான் சொன்ன டேட்டு தான். நாலாம் தேதி அஞ்சாம் தேதி இதை மட்டும் எடுத்துங்க. லாபம் வரலன்னா இப்ப என்னன்னு கேளுங்க, நிறைய பேருக்கு வரும், கண்டிப்பா கொடுப்பார். பெருங்கொண்ட பணம் இன்கம் எல்லாமே கிடைக்கணும். படிக்கக்கூடிய மாணவன்லாம் தைரியமா படிங்க, படிப்புக்கெல்லாம் டாப்பா கொண்டு போயிடுவார். நீங்க எதிர்பார்த்தவரை கல்வி ஞானம் நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிடும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். கல்வி சம்பந்தமாக வீடு கல்வி படிப்பு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் முயற்சி பண்றாங்க, தைரியம் முயற்சி பண்ணுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். நீங்க எதிர்பார்த்ததை விட டாப்பா கொண்டு போயிடுவார். நிறைய பேருக்கு கண்டிப்பா உண்டு. திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகும், திருமணத்தில் உள்ள கலகங்கள் சரியாகும். முதல் திருமணம் தான் சரி, இரண்டாவது திருமணம் தான் சரி, நிறைய பேருக்கு நடக்கும் பாருங்க. இப்ப குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருப்பாங்க. குரு பகவான் சுக்கிரனுடைய சாரத்துல இந்த சுக்கிரனும் குருவும் நல்ல ஒரு யோகத்துல இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே இதுல யோகத்துல இருக்கும்போது கண்டிப்பா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க, ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. சுக்கிரன் எல்லா ஒரு இன்பத்தையும் உங்களுக்கு கொடுக்க போறார்.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஆயுள் உடம்பு பிரச்சனையுமே இருக்காது. தந்தையோட தாயோட சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகம், பிரச்சனை, வம்பு வழக்கு சரி பண்ணி கொடுத்துருவாரு இப்ப. அதே மாதிரி அரசியல்வாதிக்கெல்லாம் நிறைய நம்பி இறங்குங்க. அரசியல்வாதினா தைரியமா இருங்க, உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கு. தசாபதி நல்லா அரசியல்வாதிகள் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா மாணவங்க எழுதுங்க. பேங்க்ல வேலை பார்க்க எழுதுறீங்களா, இல்ல ஆசிரியர் வேலைக்கு எழுது எக்ஸாம் எழுதுறீங்களா, உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பா இருக்கும். ஒரு ரிசல்ட் நீங்க பாஸ் பண்ணீங்கன்னு ஒரு ரிசல்ட் வெயிட் பண்ணுவீங்க, கண்டிப்பா இப்ப எழுதுங்க, ரிசல்ட் கிடைச்சிரும். மருத்துவம் சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா கொண்டு போவாரு. நகைக்கடை, ஃபேன்சி ஸ்டோரு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இது எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாரு. உடல் பிரச்சனை எங்க போய் நீங்க கடன் லோன் போய் கேட்டாலும் சரி, இப்ப லோன் கிடைக்கும் உங்களுக்கு. லோன் போய் ஜாங்ஷன் பண்ணணும், தொழில் கண்டி பண்றேன், எதானே பிசினஸ் கண்டி பண்ணா கண்டிப்பா கேளுங்க, உங்களுக்கு நல்லா அனுகூலமா கிடைச்சிடும். இப்ப எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உண்டு. இனிமே எதிர்காலத்தை கரெக்டா நோக்கி நீங்க போங்க, எல்லாமே ஜெயமா உங்களுக்கு இருக்கும். மீனராசிக்கு நான் கெட்ட பலன் இனிமே சொல்ல மாட்டேன். இனிமே நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு. குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். இனிமே சூப்பரா கொண்டு உங்களை வச்சிருவார். டக்குன்னு மாத்த மாட்டார், டக்குன்னு நீங்க எதிர்பார்க்க முடியாது. இப்ப சரியா வந்துடும், நாளைக்கு சரியா வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விதானே. லாட்ரி யோகம் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா இருக்குது. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போறோம். அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணங்க, அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, எதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. இவங்க அந்த குணத்துல பிறந்துட்டாவே, இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஒரு தன்மையான சிந்தனை இருக்கும். எப்போதுமே தொழில், பிசினஸ், குடும்பம் இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை இருக்கும். நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒழுக்கமா இருப்பாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கக்கூடிய நபர்கள், எதுலையுமே ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள். பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, பணத்துல ஈடுபாடு பண்ணுவாங்க, ஒரு அந்தஸ்து கௌரவமா இருப்பார், நாலு பேருக்கு த ஒரு தலைவரா இருப்பார், இதெல்லாம் இருப்பாங்க. கண்டிப்பா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஒரு தன்மையான குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் இந்த குணம் உண்டு. உங்களுக்கு பாருங்க, உங்க நட்சத்திர அதிபதி வக்ரமா இருந்தார், நிறைய பேருக்கு பிரச்சனை கொடுத்தார். குடும்ப வருமானம் சரியில்லை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்து பிரச்சனை, வேலையில பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அதெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா இனிமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா இப்ப சரி பண்ண போறாரு உங்களுக்கு. இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க வருமான இன்கம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு வரும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் உணவு அனுகூலம் கிடைக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தா உங்க பக்கம் வெற்றி வரணும். என்னை பொறுத்தவரை இனிமே கொஞ்சம் நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கும். புரட்டாதி பிறந்து கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்திருக்கணும். என்னை பொறுத்தவரை இனிமே வரும். கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, ஜெயிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் எது வந்தாலும் சரி, நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் என்னை பொறுத்த இருக்கு இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சொல்லவே வேணாம், நிறைய சகிப்புத்தன்மை இருக்கு பாருங்க. வாழ்க்கையில என்னடா வாழ்க்கை, நம்ம வாழ்றதை என்னடா வாழ்க்கை லைஃப்ங்கிற சிந்தனைக்கு வாழ்க்கையே ஒரு போராட்டமா அப்படிங்கிற போனவங்க பல பேர். அந்த போராட்டத்துக்கு இப்ப நல்ல விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு பாருங்க. நல்ல பலன் உங்களுக்கு இருக்குது. என்னை பொறுத்தவரையும் விரயசனி சொல்லுவாங்க, விரயசனி ரொம்ப கடுமையா தாக்கம்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பாதிக்கும். வெளிநாடு வெளியூர்ல இருந்தா டாப்புங்க. வெளிநாடு பிசினஸ் சூப்பரா இருக்கும், வெளியூர் பிசினஸ் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி இனிமே நல்லா வரும் உங்களுக்கு.
ஒரு பெருசா தொழில் பண்ணா கண்டிப்பா ஆரம்பிங்க, தொழில லாபத்தை பாருங்க. சனி பகவான் நல்லா இருந்தா தொழில் ஆரம்பிங்க, ஏழரை சனி டாப்ல கொண்டு வச்சிருவாரு. சனி பகவான் நல்லானா ஆரம்பிக்காதீங்க ஜாதகத்துல. இதெல்லாம் கவனம். நண்பர்கள் பழக்க வழக்கம் கூட்டு தொழில் இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாமீன் கழுத்து யாருக்குமே போடக்கூடாது, இல்லை போட்டா மாட்டிப்பாரு இவர். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டார். அரசாங்க வேலைக்கு மக்கள் தொடர்பு நீங்க போவீங்க, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு முயற்சியும் அனுகூலம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு என்னை பொறுத்தவரை. அடுத்து பாருங்க, ரேஜத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். அனுசரிச்சு போறது, புத்திசாலி போறது, விட்டு கொடுத்து போறது எல்லாமே இந்த ரேஜத்துல பிறந்தவங்க நிறைய நீங்க இருப்பீங்க. இனிமே உங்களுக்கு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய எதிர்காலங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது, நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் புத்திசாலி குணம் உங்களுக்கு பயங்கரமா இருக்கும். உங்களுடைய நட்சத்திரம் பதினோராம் இடத்துக்கு வராருங்க. ஏதோ ஒரு லாபமோ பெருங்கொண்ட பணமோ கிடைக்கும் போது எங்க போய் நீங்க கடன் கட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். Share marketing business, commission business, real estate business, வண்டி வாகன பிசினஸ், வெளிநாடு வெளியூர் பிசினஸ் எல்லாமே சூப்பரா கொண்டு போவார். வீடு கட்டலாமா இடம் வாங்கலாமா ரெண்டு பிளான்ல பண்ணுங்க, ரெண்டுமே ரெண்டுமே சக்சஸ் ஆகும். வீடோ இடமோ பூமியோ நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. மாணவ மாணவி சிறப்பா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைச்சிரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை சரியாகும் உங்களுக்கு. அப்ப நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும் போது, ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன் ப்ரமோஷன் கிடைக்கல, இப்ப கொடுப்பார் ப்ரமோஷனு. எதிர்பார்த்தது சுக்கிர பயிற்சியில நிறைய ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும் போது இந்த கேட்டை பிறந்தது. வரக்கூடிய சுக்கிர பகவானை கிரக பயிற்சி மீன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு கிரக பயிற்சியாக அமைகிறது.